Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீராம நவமி ஏப்ரல் மாதம் வருகின்ற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி, நேத்திக்கு எட்டு நாளும் வர ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீராம நவமி. ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு எவ்வளவோ பதிவுகள்லாம் இருக்கு. இது நெஞ்ச தொட்ட ஒரு கதை, அந்த ராமநாமத்தோட மகிமை. அது என்னங்கிறத தான் பாருங்களேன், நீங்களும் கேட்டு பாருங்களேன். நீங்களும் இந்த ராமநவமிலேருந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவேல் அந்த ராமநாமாவை. தஞ்சாவூர்ல ஒரு பாட்டி, ஒரு கிராமத்துல லக்ஷ்மி பாட்டின்னு இருந்தா. இப்போ அந்த மாமி வந்து பாட்டி ஆயிட்டா. சின்ன வயசுலயே, அஞ்சு வயசுலயே கல்யாணம் ஆயிடுத்து. அவ அம்மா அப்பா செஞ்சு வச்சுட்டா. அப்போ அந்த காலத்துல எல்லாம் பால்ய விவாகம் தானே. அந்த பால்ய விவாகத்துல அஞ்சு வயசுலயே கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலயே கணவனையும் இழந்துட்டா. அதனால அந்த பொண்ணுக்கு துக்ரி துக்ரி பொண்ணு, எந்த எங்க போனாலும் விளங்காது அப்படின்னு ஏச்சும் பேச்சும் அவ காதுபட. அந்த மாதிரி இருக்கிறவ வீட்டை விட்டு வெளியில வரமாட்டா, யாரும் யார் கூடவும் ஜாஸ்தியா பழக மாட்டா. இப்படியே அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளரையே இருந்தது. அவ அம்மா அப்பா இருந்தா நிறையா பா பாட்டு, கதை, ஸ்லோகம் இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டு வருவா. அதெல்லாம் கேட்டு மகிழ்ந்துட்டு இருந்தா லக்ஷ்மி. அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் ஆகாரமும் போட்டு சாப்பாடும் போட்டு லக்ஷ்மியை காப்பாத்திட்டு வந்துட்டா. நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுத்துருந்தா. ஆனா வீட்டை விட்டு உங்கியும் போக முடியாது அவளால. எல்லாரும் உன் மூஞ்சியில முழிச்சா அந்த காரியம் விடியாது விடியாது விடியாதுன்னு சொல்லியே இவளும் எல்லாருக்கும் பயப்படுவா, வீட்டை விட்டு வெளியில வரமாட்டா. இப்படியே அவளோட வாழ்க்கை போயின்றது. ஒரு நாளைக்கு அம்மா அப்பாவுக்கும் வயசாயிடுத்து, அம்மா அப்பாவும் காலகதி ஆயிட்டா. இப்படி இருந்த உடனே அவ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோ, அந்த பொண்ணுக்கு யாரோ ஒரு தூரத்து சொந்தம், அந்த காலத்துல கிராமத்துல எல்லாம் யாரான ஒருத்தர் அக்கம் பக்கத்துக்காராலே சாப்பாடு போடுவா. அதனால அந்த புண்ணியங்கள் தான் இப்போ நம்மள வாழ வச்சுட்டு இருக்கு. தின்ன பெருசா கட்டியிருப்பா அவ அவ மனசு மாதிரியே தின்ன அகலமா பெருசா இருக்கும். நெல்லோ வயல்ல குதிரு குதிரா நெல்லு, மாசம் மாசம் அரைச்சு போட்டுடுவா. வெங்கலப்பானை வெங்கலப்பானையா வடிச்சு கொட்டுவா. வேற என்ன இருக்கோ இல்லையோ, ரெண்டு மாடு இருக்கும், மோர் இருக்கும், ஒரு கல் உப்பு போட்டு மோரை போட்டு ஒரு நார்த்தங்காய் போட்டா தீர்ந்தது வேலை. அவெல்லாம் டிஃபன் இட்லி தோசை அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. மூணு வேளையும் சாப்பாடு தான். இந்த மாதிரி அந்த மாமிக்கு வேற ஒரு தூரத்து உறவினர் சாதம் போட்டுட்டு இருந்தா காப்பாத்திட்டான்.
அவ ஆத்துல ஒரு ஊஞ்சல் இருக்கும். அவ எப்ப பார்த்தாலும் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னா ஊஞ்சல் ஆடுவோம் வேக வேகமா. அம்மா அப்பா சொல்லி கொடுத்த ஸ்லோகம், பாட்டு, கதை எல்லாத்தையும் ச உறக்க சொல்லி ஆனந்தப்படுவோம், சந்தோஷப்படுவோம். பொழுது போகாத நேரத்துல ராமநாமா சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ராமநாமா சொல்ல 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 ஒரு ஆயிரம் தடவை கவுண்ட் ஆயிடுத்துன்னா செவுத்துல ஒரு கறிக்கட்டையால கோடு கிழிப்பா. இதெல்லாம் கேட்டு கேட்டே அக்கம் பக்கத்துல சின்ன சின்ன குழந்தைகள்லாம் மெல்ல வந்து எட்டி பார்க்கறது அவ ஆத்துல. அப்பதான் அது மூணாவது முகத்தையே பாடுற பா பாக்கறா, பேசுறா, அந்த குழந்தைகள் கிட்டயான்னு பேசுறா. இந்த மாதிரி அவ பொழுத கழிச்சுட்டு இருக்கும் போதே குழந்தைகளுக்கும் நிறைய பாட்டு, கதை, ஸ்லோகம், நாமா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குற வழக்கம் அந்த பொண்ணுக்கு. அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் போதே ஒரு நாளைக்கு திடீர்னு ஒரு குழந்தை அழுதுண்டே வந்தது. பாட்டி பாட்டி அப்படின்டே அழுதுண்டு வருது. ஏம்மா என்ன ஆச்சு, என்ன ஆச்சு குழந்தைன்னு கேட்குறா. இல்லை, எங்க அம்மா அழுதுன்னு இருக்கா, ஏன்னா அப்பாவுக்கு உடம்பு முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அம்மா அழறா, அப்பாக்கு எல்லா நாடியும் சரியா இல்லையா அப்படின்னு சொல்றான். சரி, அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அழாத, என்கிட்ட ராமநாமா ஒரு ஆயிரம் நாமா கொடுத்தேன்னு சொல்லு அப்பா கிட்ட அம்மா கிட்ட, எழுந்து உட்காந்துடுவா, உடம்பு தேவலையா போயிடும் அப்படின்னு இந்த மாமி லக்ஷ்மி பாட்டி சொல்லிட்டு இருக்கா. இந்த குழந்தைய ரொம்ப சந்தோஷமா ஓடி போய் அம்மா கிட்ட சொல்றது, அம்மா அம்மா பக்கத்துல லட்சுமி பாட்டி ஒரு ஆயிரம் ராமநாமா உனக்காக கொடுத்துருக்கா, அப்பாவுக்கு உடம்பு சரியா போயிடும்னு சொல்லியிருக்கா, நீ அந்த ராமநாமாவை சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க அப்பா கிட்டையும் காது பட சொன்ன உடனே அடுத்த க்ஷணம் அவ அப்பா எழுந்து உட்காந்துட்டாலாம் படுக்கையிலேருந்து. டாக்டரோ எல்லா நாடியையும் தொட்டு பார்த்து இனிமே ஒன்றும் பயம் இல்லை, அப்பா பூர்ணமா குணமாயிட்டா அப்படின்னு சொல்றதா அம்மா அப்பா ரெண்டு பேரும் அடுத்த க்ஷணம் ஓடி வரா. அந்த குழந்தையும் அவ அம்மாவும் ஓடி வரா இந்த லக்ஷ்மி பாட்டியை பார்க்க. மாமி மாமி அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்றா அந்த குழந்தையோட அம்மா. நீங்க இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ராமநாமா கொடுத்தேலாமே, அந்த ஆயிரம் நாம ராமநாமா கொடுத்ததோட பலன் எங்க ஆத்துக்காரருக்கு உடம்பு தேவலையா போயிடுது. கடைசி கட்டத்துல இருந்தவர் எழுந்து உட்கார்ந்துட்டார். எல்லாம் உங்களோட கிருப்பா மாமி அப்படின்னு முதல்ல ஒரு மாமி பெரிய ஆளு வந்து பேசுறா அந்த லக்ஷ்மி பாட்டிக்கிட்ட. மனசோ அவளுக்கு ரொம்ப சந்தோஷிக்கிறது. ராமநாமா இருக்கிறச்சே என்ன பயம், யாருக்கு அந்த ராமநாமா கொடுத்து உதவுறாலோ உடனே அந்த கவுண்டை ஈடு கட்டிடுவலாம். அன்னைக்கு ஒன் ஹவரை சொல்லி அதை ஒரு கோடி கிழிச்சு ரொப்பி வச்சுருவாளாம். இந்த மாதிரி டுக்ரி பாட்டியா இருந்த பாட்டி, அந்த பாட்டி இல்லாத அந்த கிராமத்துல எந்த நிகழ்ச்சியும் நடக்காம போயிடுது. கல்யாணம்னா கூட தாலி எடுத்து கொடுக்க அந்த லக்ஷ்மி பாட்டி தான் வரணும். எந்த ஒரு சுபகாரியம் யாராத்துல என்ன நடந்தாலும் இந்த லக்ஷ்மி பாட்டி தான் போகணும். அந்த ராமநாமாவோட மகிமையை பாருங்கோ, ராமநாமா சொல்லிகிட்டே இருப்பலாம் அந்த பாட்டி லக்ஷ்மி பாட்டி.
நாம ராமநாமா சொல்றோம், அதை உடனே டக்குன்னு கடனா கொடுத்து உனக்கு நிவர்த்தி ஆயிடும்னு சொல்ற மனசு எத்தனை பேருக்கு வரும்? அந்த ராமநாமா டைம் தான் சொல்றது தான், கவுண்ட்டு தான். அதை கொடுத்து ஒத்தொத்தர் வாழ்வு முன்னேறணும் முன்னேறும் அப்படின்னா அந்த நம்பிக்கை எப்பேற்பட்ட நம்பிக்கையா இருக்கணும். அந்த ராமாங்கிற எழுத்து எப்படி வந்ததுன்னு ஒரு நாலு நாள் முன்னாடி தான் ஒரு பதிவு போட்டேன். அந்த மாதிரி ராமநாமாவோட மகிமை இப்படி சொல்லி அடங்காது. இந்த வரப்போற ராமநவமியிலேருந்தானு எல்லாரும் அந்த ராமநாமா பெருமையா அமுதத்தை அனுபவிக்கணும். எல்லாரும் இதே மாதிரி லக்ஷ்மி பாட்டி மாதிரி இருந்துட்டா லோகத்துல கஷ்டமே கிடையாது இல்லையோ? என்ன நான் சொல்றது சொல்றது புரியறதோ இல்லையோ? லக்ஷ்மி பாட்டிக்கு நாமளும் ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ராம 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 ராம் ராம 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 ராமா ராம ராம ராம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.